ஹலோ, வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் அஸ்வினி சீக்ரெட் சமையலில் வந்து இன்றைக்கி புளி ரசங்க. தக்காளியே இல்லாமல் வெறும் புளி போட்டு எப்படி ரசம் வைக்கிறது பாருங்கள். கோல்டு ஆகாத இருக்கும் இல்லையா? தக்காளி போட்டால் கோல்டு ஆகும். வெறும் புளி ரசம் தான் பண்ண போகிறோம். நான் பாருங்கள், ஒரு நல்லா பெருசாக நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். கருப்பு புளி இது. இந்த புளி வச்சு தான் ரசம் வைக்க போகிறேன் நான், தக்காளி போடாமல். இந்த ரசம் எவ்வளோ சிம்பிளாக 10 நிமிஷத்தில் பண்ணலாங்க, கஷ்டமே இல்லை. இந்த ரசம் சாப்பிட்டா கோல்டெல்லாம் ஓடி போயிடும், கோல்டெல்லாம் கம்மியாகும், நல்லாயிருக்கும். உடம்பு கூட நல்லா கலகலான்னு உடம்பு நல்லாயிருக்கும். அதுக்கு பாருங்கள், மிளகு சீரகம் போட்டு நல்லா வந்து இது அம்மியில் போட்டு நசுக்கி வச்சுக்கிறேன். நான் மிக்சியில் போடல, நீங்கள் மிக்சிலையும் போட்டுக்கோங்க. மிளகு சீரகம் பூண்டு நசுக்கி வச்சுக்கிறேன். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் அதை நசுக்கி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. ரசம் எவ்வளோ சிம்பிளாக செஞ்சிடலாம் பார்க்கலாம். புளி ஊறினா போதும், ரசம் ரெடி ஆகிடும். 10 நிமிஷத்தில் ரசம் பண்ணிடலாம். சரிங்களா? எப்படி பண்ணுறது, எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். எவ்வளோ நல்லது தெரியுமா? தக்காளி போடாமல் செய்கிற ரசம் வந்து கோல்டே ஆகாது, ரொம்ப நல்லது உடம்புக்கு. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரசத்தை ஊற்றி ஊற்றி குடிச்சிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். சிம்பிளானது இது. மாமலாக எல்லாமே தக்காளி எல்லாம் போட்டு ரசம் வைக்கிறதுக்கு பதில் இந்த புளி ரசம் வச்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அதில் ஆயில் ஊற்றிக்கோங்க ரசம் தாளிக்கிறதுக்கு. ரசம் தாளிக்க போகிறோம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டாச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் இது காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா, சரிங்களா? காஞ்ச மிளகா போட்டு வெங்காயம் நம்ம தட்டி வச்சுக்கிறோம் இல்லையா, அதை அப்படியே போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கணும். வெங்காயத்தை இப்படி வதக்கிங்க. வெங்காயத்தை கொஞ்ச நேரம் இப்படி வதக்கணும்.
கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், பெருங்காயம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிடுங்க. உப்பு மட்டும் லாஸ்ட்டில் போடணுங்க. உப்பு வந்து இப்போ போடவே கூடாது ரசத்துக்கு, ஏன்னா கசப்பாயிடும். நம்ம கொதிக்க வைக்கணும் இது. இப்போ வந்து மிளகு சீரகம் அதை அப்படியே போட்டுக்கலாம். மிளகு சீரகம் போட்டாச்சு. நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் 2 நிமிஷம் தான் வதக்கணும், ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோ. பெருங்காயம் போதும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டு இதில் வதக்கிடுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி மட்டும் போட்டு இதில் நம்ம புளி ஊற்றிட்டு ஃபுல்லாக இந்த குண்டா ஃபுல்லாகவே நம்ம புளி கரைச்சி வச்சோம் இல்லையா, அதை ஊற்றிக்கின்னு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். இது வந்து ரசத்தை வந்து நம்ம தக்காளி எல்லாம் போட்டால் கொதிக்க வைக்க மாட்டோம். இது வந்து கொதித்து அதுக்கப்புறம் தான் உப்பு போடணும். அதுக்கு உப்பு போடாதுங்க. ரசம் வந்து கொதிக்குது. கொதித்த பிறகு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு போடணும். பாருங்கள், ரசம் நல்லா கொதிச்சு பாருங்கள். இப்போ உப்பு போட்டுக்கோங்க. ரசத்தை ஆஃப் பண்ணிவிட்டு போடணும், சரிங்களா? உப்பு ஏன்னா கசப்படிக்கும், முன்னாடியே உப்பு போடாதுங்க. இந்த புளி ரசத்துக்கு ஒரே ஒரு இது வந்து உப்பு முன்னாடி போடக்கூடாது, லாஸ்ட்டில் கொதித்து பின்னாடி லாஸ்ட்டில் போட்டு எடுக்கணும். சூப்பரான டேஸ்டியான ரசம் பாருங்கள், புளி ரசம், வெறும் புளி ரசம் இது. இது பாருங்கள், கோல்டெல்லாம் அப்படி சூப்பராக பறந்து ஓடிடும். ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ரசம் யார் யாருக்கு பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அஸ்வினி சீக்ரெட் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரசம் எப்படி இருக்குது, அப்படியே வெறும் ரசமே குடிக்கலாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். சூப்பரான டேஸ்டியான ரசம், ஆரோக்கியமான ரசம், சரிங்களா? இதை மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். 10 நிமிஷம் கூட டைம் எடுக்காது இது ரசம் பண்ணுறதுக்கு. 10 நிமிஷம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு உடனே தாளிச்சிங்கன்னா ரசம் ஆகிடும்.